ஹலோ ஹை காய்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்த்துருக்கிற இந்த சேனலோட நேமு crazy mind. இன்றைக்கி நம்ம காற்றுல பறந்து போன குரங்கு, பொண்ணை பார்த்து பயந்த யானை, மாட்டை பார்த்து பயந்த மனுஷன் அப்படின்ட்டு நிறையவே ஃபன்னியான சம்பவத்தெல்லாம் இந்த ஒரு வீடியோலாம் பார்க்க போகிறோம். அண்ட் நீங்கள் நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தாத்தா ரொம்ப வருஷங்களாகவே இந்த மிஷினை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ட்டு முயற்சி பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஒரு வழியாக இன்றைக்கி அந்த மிஷினை கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் என்ன யாரையும் தடுக்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த அந்த பையனுக்கு நடந்ததை பாருங்க.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
நண்பங்கிட்ட கடனா நூறுரூவா கேட்டதுக்கு அவன் இல்லைன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, அவன் என்ன அனுப்பி விட்ருக்கான் அப்படின்னு பாருங்க. ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லி நான் அந்த பேக்கில் என்ன இருக்குது அப்படின்னு திறக்கலான்னு போனேன். ஆனால் என்னமோ தெரியல, திடீர்னு மூடு மாறிடுச்சு. ஓனரு ரெண்டு லோடு செங்கல் எடுத்துன்னு வர சொன்னார். சரி டீசலை மிச்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்படி பண்ணேன். ஆனால் கடைசியில் கூட்டமாக சேர்ந்து டான்ஸ் ஆட அவங்கள பார்த்து அந்த டாகு, நீங்கள் மட்டும் தான் டான்ஸ் ஆடுவீங்களா, நான் டான்ஸ் ஆட மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் ஆடுறத பாருங்களேன். மழையில் நனைஞ்சு காய்ச்சல் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அக்கா நல்ல மனசோட கொடையை தந்திருக்காங்க. ஆனால் கடைசியில் காற்றடிச்சு கட்டு போகிற நிலமை ஆகிப்போச்சு.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
இதுதான் சார் பசங்க புத்தி அப்படின்னு சொல்கிறது. எத்தனை டைம் படித்து படித்து பொண்ணுங்களை நம்பாதீங்க அப்படின்னு சொன்னாலையும் கேட்க மாட்டானுங்க. அதுதான் நண்பனும் சொல்லிட்டு இருந்திருக்கான். ஆனால் நண்பனை நம்பாமல் கடைசியில் பொண்ணை நம்பி ஏமாந்துட்டான். இங்கே ஒருத்தர் சும்மா கையை கட்டி நின்றுட்டு இருந்திருக்காரு. அவர் மேலே ஏதோ தூக்கி போட்டு ஓட, அப்புறம் நாய் ஏழை கீழே வந்து வாய் உடஞ்சி போச்சு.
எப்பவாவது எதுவும் பண்ணாம இருந்து பாருங்க.
இங்கே ஒரு மாடு ரோட்டில் அமைதியாக தான் நின்றுட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த மாட்டை பார்த்து பயந்து போன ரெண்டு பொண்ணுங்க தூரமாக ஓடி போயிருக்காங்க. ஆனால் உளுந்து போயிட்டாங்க. ஆனால் அந்த மாடு கம்முனே தான் இருந்துச்சு. அங்கே ஓரமாக நின்றுட்டு இருக்கிறவர் ரொம்ப நேரமாக இதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்துருவார் போல.
பொருள் அந்த மாதிரி வருமா?
சூப்பர்மேனை போல நானும் காப்பாற்ற வருவண்டி. இவருக்கு சூப்பர்மேன் நினப்பு போல. ரொம்ப நேரமாக கணக்கு போடுறாரு. இவர் இன்ஜினியர் போல. அவ்வளோதான், இந்த மேட்ச்சில் இவர் தான் வின் பண்ண போகிறாரு. எப்படி எப்படி அப்படின்ட்டு பயங்கரமாக கால்குலேட் போட்டிருக்காரு. ஆஹா,
என்னைக்கும் விடாமுயற்சி.
உன்னை இங்கே இடுப்பில் தூக்கி கூட்டு வந்ததுக்கு உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு போ. ரோட்டில் டயர் ஓடுறத பார்த்தா நம்மளோட ஹீரோ அந்த டயரை தடுக்கலாம் அப்படின்ட்டு ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போய் ஒரே கல்லில் தடுக்கிறாரு பாருங்களேன். பயங்கர கோபத்தோடு இருக்கிற காளியை ஒரு ரூமில் அடைச்சிட்டாங்க. அந்த காளியை நான் அடக்கிறேன் பாருடா அப்படின்ட்டு வெறி கொண்ட வேங்க மாதிரி இங்கே ஒருத்தர் வந்திருக்காரு. மூஞ்சில் என்னடா இது போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஒன்றும் போலீஸ்லாம் வழியில் பிடிக்கிறாங்க, இதுதான் நான் புதுவிதமான ஹெல்மெட்டு எப்படின்னா இருக்குது அப்படின்றான். இவர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரோட்டில் ஒரு குழியில் மாட்டிக்கினாரு. சரி, அந்த குழியில் மாட்டினவரை எப்படியோ நாங்கள் இருந்தவங்க எல்லாருமே காப்பாற்றிட்டாங்க, அதாவது தூக்கி விட்டுட்டாங்க. இவர் அந்த குழியை விட்டு போன உடனே மறுபடியும் வேற ஒருத்தர் அந்த குழிக்குள்ளேயே வந்து விடுறாரு. அதுவும் அதை பார்த்துட்டே.
தொட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போய் தொட்டா அடி போட்டுருவாங்கன்ட்டு எப்படியெல்லாம் யோசிக்கிறானுங்க. எங்கேயும் நவராத, அப்படி இரு, நான் அடித்து பார்த்துக்கிறேன்.
எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலக்காரமா இருக்குதா? ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
தம்பி விளையாட்டு இருக்கும்போது அவன் என்னென்னலாம் பண்ணுறானோ அதே மாதிரி மூணு பொண்ணுங்க பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கடைசியில் இதை பண்ணுங்கடா அப்படின்னு தூக்கி காட்டிட்டான். அங்கிள் ஒன்றும் கோச்சிக்காதீங்க, இது குளிர்காலம்ல, அதனால தான் அப்படி. பார்க்க நல்லா ஜிம் பாடியாக பயங்கரமாக தான் இருக்க, என்ன முடிதான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ பாரு என் மண்டையில் எப்படி முடி வருது அப்படின்ட்டு. எப்படி பார்க்க அழகாக இருக்கனா ஸ்டைலாக கண்ணாடி நல்லா போட்டு. பொண்ணுங்க டூ வீலர் ஓட்டினா கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றது பசங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் யானைக்கு கூட அது தெரிஞ்சு போயிடுச்சு பாருங்களேன். இவர் என்ன சரக்கு அடிச்சாரோ தெரில, அது வேணும் அப்படின்ட்டு பசங்க எல்லாரும் கேட்டு கிடக்குறாங்க.
நோ, நீ வர்றதுக்குள்ள பத்து கிலோமீட்டர் இருந்து வந்தனா இங்க இருந்து ஒருத்தவனும் லிப்டே தர மாட்டேங்கிறான். அப்படியே அந்த ரயில்வே கிட்ட தாண்டி பாட்டினா அங்க இறங்கிறேன்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.